Subscribe to my channel. Press this bell icon.
அக்கா வணக்கங்க்கா.
அண்ணா வணக்கங்கண்ணா. நம்ம கடை பார்த்தீங்களா ஈரோடு ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ்னா எங்கே அமைஞ்சிருக்குமா ஈரோட்டில் எப்படி வரணும்னு கேட்டிங்களா, ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க்குங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பெரிய மாரியம்மன் கோயில் இருக்கு. அதுக்கு ஆப்போசிட் ரோட்ல காமராஜ் வீதியில ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ்னு இப்பயே அமைஞ்சிருக்குங்கண்ணா.
பிரம்மாண்டமா ஏங்கா
பிரம்மாண்டமா அமைஞ்சிருக்குதுங்கண்ணா. முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நேரில் வாங்க. இல்லைங்கக்கா வர முடியல அப்படின்னா நீங்க ஆன்லைன்லயும் எடுத்துக்கலாங்க.
அந்த ஃபெசிலிட்டி இருக்கு.
அந்த ஸ்பெஷலிஸ்ட்டும் பண்ணிட்டு இருக்கோம், கொரியர் போட்டுட்டு இருக்கோம், டிரான்ஸ்போர்ட்ல போட்டுட்டு இருக்கோம். உங்களுக்கு எது சௌகரியம் நீங்க சொல்றீங்களோ அந்த அளவுக்கு நாங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
வியாபாரத்துக்கு என்னென்ன கலெக்ஷன் கிடைக்குதுங்க?
வியாபாரத்துக்கு பார்த்தீங்களா சாரி ஐட்டத்துலேருந்து நைட்டி, இன்ஸ்கர்ட்டு, பிளவுஸு, சைனிங் கிளாத்து எல்லாமே ஏ டு இசட் எல்லா ஐட்டம் நம்ம கடையில் இருக்குதுங்க.
சகல கலெக்ஷன் ஒரே இடத்துல.
சகல கலெக்ஷனும் இருக்கு. அதே மாதிரி ஒரு கல்யாணம், காது குத்து, அனைத்து ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்கும் வீடியோவில் என்ன ரேட் சொல்கிறோமோ அதே ரேட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஒயிட் வேட்டி ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூறு ரூபாயிலேருந்து இருக்குதுங்கண்ணா.
சேலையில் ஸ்டார்டிங்க்கா தொண்ணூறு முதல்
தொண்ணூறுரூவா முதல்ல எல்லா ரேட்லேயும் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ உங்கள் விருப்பத்துக்கு எடுத்துக்கலாம். ஏ டு இசட் நம்ம கடையில் எல்லாமே இருக்குதுங்க. எல் மினிமம் ஆன்லைன் எடுத்துக்கலாம், மூணாயிரம் ரூபாய்க்கு எடுக்கணும்.
மினிமம் பர்ச்சேஸ்க்கா?
நேரில் வந்தீங்கன்னா எல்லா ஐட்டமும் எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி இன்னொரு ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த அழகான காட்டன்ஸில் நாலு சீலை உங்களுக்கு ஆஃபராக வந்துருங்க. இது ஆமாங்க, நாலு சீலை ஃப்ரீயாக கொடுத்துருவோம்.
ஓ, நாலு சேலை ஃப்ரீயா?
அதே மாதிரி ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே பண்ணுறவங்களுக்கு ரெண்டு சீலை கொடுத்துருவோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஆஃபரும் ஒவ்வொரு கஸ்டமருக்காக கொடுத்துட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஃபுல்லாக பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நேர்லி வாங்க.
கலெக்ஷன் பார்க்கலாங்களா அக்கா?
வாங்க எல்லா கலெக்ஷனுமே பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீங்கண்ணா.
சரிங்கக்கா.
சாரி பாருங்க எவ்வளோ டிசைனா நல்லா சூப்பராக இருக்கும். இது என்ன ஒரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா கட்டுக்கு பத்து பீஸ் வருங்க. கட்டாக தான் எடுத்துக்கணும். கட்டு எது வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம், பீஸை செலக்ட் பண்ண முடியாது. வெறும் கட்டு கட்டாக எடுத்துக்கலாம்.
கட்டு கட்டா
வெறும் எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
வெறும் எண்பத்தொம்பது ரூபா.
வெறும் எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க. ஈரோடு ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க.
சூப்பரங்க்கா சேலை.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிரடி கலெக்ஷனா நம்ம கொண்டு வந்து கட்டு கட்டா இறக்கி இருக்கிறோங்க. இந்த கட்டு வேணா இந்த கட்டு வேணா உங்களுக்கு எந்த கட்டு பிடிக்குதோ அந்த கட்டை நீங்க செலக்ட் பண்ணியே எடுத்துக்கலாங்க.
வியாபாரம் விருப்பம் தான்.
கண்டிப்பா வியாபாரியோட விருப்பம் தான் நம்ம விருப்பங்க.
சன்
அடுத்த கலெக்ஷன் பாத்தீங்களா சாப்பிட்டு போகணுங்க.
சாப்பிட்டு போனோம்.
சாப்பிட்டு போகணும். சாரி ஃபுல்லா பாருங்க, இந்த மாதிரி டிசைனா நல்லா அழகா வந்துருங்க. நல்லா உங்களுக்கு பார்டர் பாத்தீங்களா லைன்ஸ் கோடு கூட நல்லா டிஃப்ரெண்டா கொடுத்துருப்பாங்க.
கட்டினா குழு குழுன்னு இருக்குங்க.
கட்டினா அவ்வளோ ஒரு சாஃப்டா இருக்குங்க. அங்க பாருங்க, இது ஒரு ரேட் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்.
சாப்பிட்டு போன ரேட் எவ்வளோங்கக்கா?
வெறும் தொண்ணூறு ரூபாங்க.
எக்கா என்ன சொல்கிறீங்க?
ரொம்ப ரேட்டு கம்மி இல்லை. நம்ம ஈரோடு ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் மிஸ் பண்ணிடாத வந்து கஸ்டமர் வாங்கிக்காங்க. நிறைய கலெக்ஷன் இந்த மாதிரி கொண்டு வந்துருக்குதுங்க.
தொண்ணூறுவாய்க்கு பூனை சேலை
தொண்ணூறு ரூபாய்க்கு சாப்பிட்டு குளு குளு பூனம் சாரி நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
குழு குழுன்னு இருக்குங்களா?
நல்லா சாப்பிட்டா குளு குளுன்னு இருக்குங்க. வெயிட் லக்ஸா வயசானவங்க வயசு பிள்ளைங்களுக்கு யார் வேணும் கட்டலாம். அவ்வளோ ஒரு சாஃப்டா இருக்குங்க.
Next
அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்களா காட்டன் சாரீங்க.
cotton
fun cotton saree. இங்க பாருங்க, சாரி ஃபுல்லா நல்லா சாஃப்டா இருக்குங்க.
fun cotton
ஆமாங்க, ஃபன் காட்டன் சாரி மே பார்த்தீங்கன்னா மயில் போட்ட மாதிரி உங்களுக்கு பாருங்க எவ்வளோ ஒரு அழகா லுக்காக கொடுத்துருப்பாங்க.
கிராண்டாக இருக்குங்க.
இதெல்லாம் நல்லா இருக்குங்க. ரேட்டும் பார்த்தீங்கன்னா அது ஒரு ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் தாங்க.
வெறும் நூற்றி பத்து ரூபா தாங்க.
One ten only.
ஆமாங்க, இங்கே பாருங்க, இந்த மாதிரி செட்டாக வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லைங்கக்கா நான் கலந்து எடுத்துக்கிறனால நீங்கள் கலந்தே எடுத்துக்கலாம். டிசைன் வேறையா இருக்கும் உங்களுக்கு. ஒவ்வொரு மாடலுக்கு மட்டும் சாம்பிளுக்கு மட்டும் வச்சிருக்கோம். இதில் வந்தீங்கன்னா ஏகப்பட்ட டிசைன் கலர் இருக்குது. பார்த்தே நீங்கள் பொறுமையாக எடுத்துகிட்டு போகலாம்.
நூற்றி பத்தானா?
வெறும் நூற்றி பத்து ரூபா தாங்க.
நம்ம ஜெயலட்சுமி தான்.
நம்ம ஈரோடு ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸில் இந்த சேலை எடுத்தீங்கன்னா வெறும் நூற்றி பத்து ரூபாங்க.
சூப்பரங்க்கா. ஞாயிற்றுக்கிழமை இருக்குங்களா?
வாரத்தில் ஏழு நாளும் கடை இருக்குங்க. காலையில் ஒம்பது மணி விட்டு நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் நம்ம கடை எப்பயுமே இருக்குங்க. இல்லைங்க நான் கொஞ்சம் முன்னாடி வரேங்க அப்படின்னாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லிட்டீங்களா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கடை ஓப்பன் பண்ணிக்கலாங்க.
ஓகே.
நான் அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்களா சாப்பிட்டு குழு குழு போனோங்க.
குழு குழு போகணும்.
குழு குழு போனோங்க. இங்கே பாருங்க, அப்படியே குழு குழுன்னு நல்லா சாஃப்டா இருக்குங்க.
ஏக்கா அப்படி சேலை இருக்க மல்லிப்பூ ஆட்டை
அவ்வளோ சூப்பராக இருக்குங்க சாரி.
அருமையாக இருக்குது.
ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்ல நம்ம ஈரோடு ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ்ல அழகான கலர்ஸாக கொடுத்துட்டு இருக்கோம்.
எவ்வளோங்க? ஒரு இரநூத்தம்பது ரூபா வருமா?
டிசைன் அவ்வளோலாம் இல்லைங்க, ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு. வெறும் நூற்றி இருபது ரூபாங்க.
One twenty.
ஆமாங்க, ஒன் டுவெண்ட்டி மட்டும் தாங்க. பாருங்க, அந்த மாதிரி கலெக்ஷன் பாருங்க எவ்வளோ இருக்குது.
எல்லாம் கலந்து எடுத்துக்கலாம். பொறுக்கி போட்டு
நீங்கள் இந்த டிசைன் வேணும் அந்த டிசைன் வேணாலும் கலந்தே நீங்கள் எடுத்துக்கலாம்.
செட் எடுக்கணும்.
செட்டாக எடுக்கணும், கட்டு கட்டாக எடுக்கணும் கட்டாயமாக நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் கிடையாதுங்க. உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் எடுத்துக்கலாம்.
அல் அள்ளிட்டு போகலாம்.
கண்டிப்பாக வந்தீங்களா நீங்கள் ஒரு மூவாயிரம் ரூபா கொண்டு போனீங்களா வச்சுக்கோங்க, ஒரு பை நிறையா பிடிக்க முடியாத அளவுக்கு அள்ளிட்டு போகலாங்க.
ஆனால் ஜெயலட்சுமி டெக்ஸ் வரணுங்க.
நம்ம ஈரோடு ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ் நீங்கள் வரணுங்க.
நூற்றி இருபது ரூபா.
வெறும் நூற்றி அறுபது ரூபா. அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்களா சைனிங் கிரேப் சில்க்குங்க.
சைனிங் கிரேப்
லேடிஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிச்ச சைனிங் கிரேப் சில்க்குங்க. சாரி ஃபுல்லாக பாருங்க, இந்த மாதிரி டிசைனாக வரும். முந்த டிசைனு நல்லா கிராண்டாக இருக்குங்க. சாரி பாருங்க அவ்வளோ ஒரு லுக்காக இருக்குது பார்த்தீங்களா, அருமையாக இருக்குங்க.
அட்டகாசங்க. சூப்பரங்க்கா.
இதெல்லாம் கொண்டு போனீங்களா டக்கு டக்குன்னு லேடிஸே பார்த்தீங்களா கிரேப்னா ரெகுலராக கட்டுறதுக்கு நிறைய எடுத்துட்டு இருக்காங்க. அது பாக்ஸ் போட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. யாராலையும் கொடுக்க முடியாத ரேட்டுக்கு ஈரோடு மார்க்கெட்டில் நீங்கள் பத்து கடை இல்லைங்க நூறு கடை ஏறி இறங்குனீங்களாலும் இந்த ரேட்டுக்கு கிடைக்காது.
எவ்வளோங்கக்கா ரேட்டு?
இது ஒரு ரேட் பார்த்தீங்களா வெறும் நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
நூற்றி நாற்பத்தொம்பது தானா?
வெறும் நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு நம்ம ஈரோடு ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ்லாம் கொடுத்துட்டு இருக்கோம்.
Shining crepe
shining crepe அதே மாதிரி இந்த பாக்ஸ் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர் பேக் கூட வந்துருங்க.
with.
நல்லா கிராண்டா இருக்கு. நீங்க கொண்டு போனீங்கன்னா டக்குன்னு சேல்ஸ் ஆயிருங்க.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
பார்க்கலாம். அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்களா பப்பாளி காட்டனுங்க.
பப்பாளி காட்டன்.
பப்பாளி காட்டன் இங்க பாருங்க, சாரி ஃபுல்லா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு டிசைனா வந்துடும். பிளவுஸ் பாத்தீங்களா பிளைனா வருங்க.
இப்போ பப்பாளி பழம் எப்படி கலர் அந்த மாதிரி
ஆமாங்க, அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்குங்க. சாரி ஃபுல்லா பாருங்க, டிசைன் பாருங்க அவ்வளோ கிராண்டா இருக்கும். இது பாத்தீங்களா பிளவுஸ் டிசைனு, முந்து டிசைனு, சாரி ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வந்துருங்க. கத்திரிப்பூ கலர்ல நல்லா அழகா டிஃப்ரெண்ட் கலர்ல உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் வச்சு சேல்ஸ் பண்ணலாங்க. இந்த மாதிரி பாருங்க கலரு டிசைன் இது மட்டும் கிடையாதுங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட டிசைன் நம்ம கடையில் இருக்குது. முடிஞ்ச அளவு கஸ்டமர் நேரில் வாங்க, வர முடியாத கஸ்டமர் வாட்ஸ்அப்ல ஆயின் மெசேஜ் பண்ணுங்க, எடுத்துக்கலாம்.
கொரியர் பண்ணுறீங்க.
கொரியரும் பண்ணிக்கலாங்க. மினிமம் மூவாயிரம் ரூபாய்க்கு எடுத்தா கொரியர் பண்ணிக்கலாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
அடுத்த கலெக்ஷன் பாத்தீங்களா சாப்பிட்டு குழு குழு பவுடர் கிரேப் சாரிங்க.
சரிங்கக்கா.
இங்க பாருங்க சாரி ஃபுல்லா பாருங்க எவ்வளோ டிசைனா சூப்பரா இருக்குங்க. இது பாத்தீங்களா பிளவுஸோட டிசைனு, இது முந்து டிசைனுங்க. சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி கிராண்டா வந்துருங்க. பொடி ஆமாங்க, குழு குழு நல்லா இருக்கும்.
குழு குழுன்னு கட்டினா
இந்த மாதிரி கிராண்டாவும் இருக்குங்க. உங்களுக்கு சாரி ஃபுல்லா டிசைன் வரும். இது ஒரு ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் தாங்க. வெறும் நூத்தி எழுபத்தஞ்சு ரூபா தாங்க. இதெல்லாம் மிஸ் பண்ணிடாத. ஈரோடு ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ் வாங்க.
அழகழகான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலராக கொண்டு போய் சேல்ஸ் பண்ணலாங்க.
சாஃப்ட் கிரேப்பு
கண்டிப்பாங்க சாஃப்டா இருக்கும். அது வித்து பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கிறோங்க. வெறும் நூத்தி எழுபத்தஞ்சு ரூபா தாங்க. அங்க பாருங்க, நேரில் வந்தீங்களா நீங்க அழிக்கலாங்க, இல்லைன்னா வர முடியலங்க அப்படின்னா நீங்க ஆன்லைன்ல மெசேஜ் பண்ணுங்க, ஆன்லைன்லயும் எடுத்துக்கலாங்க.
அள்ளிக்கலாம் ஏங்க்கா?
உங்களுக்காக கலெக்ஷன் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஸ்பெஷலாக போயிட்டு இருக்குங்க.
நல்லா ஒட்டியான கட்டி.
ஆமாங்க, ஒட்டியானம் கட்டி பாருங்க, இப்பேல்ட்டோட உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும்.
இந்த திரட்டி விசேஷம்லாம் பொண்ணுங்களுக்கு கட்டுவாங்கல்ல.
ஆமாங்க, கல்யாணம், காது குத்து, அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனு அப்படின்னு திரட்டி ஒரு க இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் கேட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
சூப்பருங்கக்கா.
நம்ம கடை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐட்டமும் நம்மளோட பொட்டிஸ் கலெக்ஷனும் இருக்கு. நம்ம கிராண்டா இருக்குங்க.
சேலை அருமையாக இருக்குது பாருங்க.
இங்க பாருங்க, ஒவ்வொரு கலரும் டிசைன் வச்சிருக்கோம். முடிஞ்ச அளவு கஸ்டமர் நேர்ல வாங்க, எல்லா கிளாத்தும் தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணி நீங்க எடுத்துட்டு போலாங்க. இந்த மாதிரி கொண்டு போனீங்கன்னா உங்ககிட்ட டக்கு டக்குன்னு சேல்ஸ் ஆயிருங்க.
ஓகே, நெக்ஸ்ட் பண்ணலாங்களா?
பார்க்கலாம். இந்த கலெக்ஷன் பாத்தீங்களா பட்டர்ஃபிளை சேலைங்க.
பட்டர்ஃப்ளை.
பட்டர்ஃபிளை சாரி, சாரி ஃபுல்லா பாருங்க இந்த மாதிரி பட்டர்ஃபிளை டிசைன் வரும்.
அக்கா பட்டாம்பூச்சி மாடலாக இருக்குங்களா?
ஆமாங்க, பட்டாம்பூச்சி மாடல்ல நல்லா, ஆமாங்க ரொம்ப லைக் பண்ணி எடுப்பாங்க.
அப்பா பெண்களுக்கு பிடிச்ச டிசைன்,
இந்த டிசைன்லாம் பாருங்க அவ்வளோ கிராண்டா இருக்கும். சாரி ஃபுல்லாவே பட்டர்ஃபிளை டிசைன்ல வந்துருங்க. இந்த சாரி கேட்கக்குள்ள பாத்தீங்களா பட்டர்ஃபிளை சாரியை நீங்க கேட்டு வாங்கலாம்.
ஹெவி லுக்கில். ரேட்டுங்கக்கா?
ரேட் பாத்தீங்களா இது ஒரு ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் தாங்க. கலரும் டிசைன் வந்து நிறைய இருக்குது.
எவ் ஒன் செவன்ட்டி ஃபைவ் ஒன்லி.
வெறும் நூத்தி எழுபத்தஞ்சு ரூபா தாங்க. ஆமாங்க, ஒன் செவன்ட்டி ஃபைவ் மட்டும் தாங்க. பாருங்க எவ்வளோ கலர் டிசைன் பாருங்க,
அப்பா அட்டகாசமாக இருக்குது பாருங்க.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் மட்டும்தான்.
பட்டாம்பூச்சி, ஸ்டாரு, இலை போட்டது.
எல்லா மாடல் இருக்குங்க. கிறிஸ்மஸ்க்கு வேணும்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம் நீங்க.
ஓ, கிறிஸ்மஸ் ஸ்பெஷல்.
ஆமாங்க, பொங்கலுக்கு வேணும்னாலும் நீங்க இந்த மாதிரி கலெக்ஷன் எடுத்துக்கலாம். நீங்க தீ தீபாவளிக்கு வேணும் அப்படின்னா உங்களுக்கு எப்பப்ப தேவைப்படுதோ அப்பப்ப எல்லா கலெக்ஷனுமே நீங்க எடுத்துக்கலாங்க.
அள்ளிக்கலாம்.
அள்ளிக்கலாம், நம்ம கடைக்கு வந்துட்டாவே அள்ளி போடுறோம். உங்களுக்கு வேணுன்ற கலர் டிசைன் செலக்ட் பண்ணி எடுத்துட்டு போகலாம். அடுத்த கலெக்ஷன் பாத்தீங்களா ஃபேன்சி சேலைங்க. இப்போ பாத்தீங்களா நம்மளுக்கு தீபாவளிக்கெல்லாம் ஏகப்பட்ட கலெக்ஷன் கலெக்ஷன் இந்த டிசைன் கேட்டு எடுத்துட்டு இருந்தாங்க.
ஃபேன்சி தீபாவளிக்கு வேறு பொங்கல் வரப்போகுது.
ஆமாங்க, இங்க பாருங்க பிளவுஸ் பாத்தீங்க. ஆமாங்க, பொங்கலுக்குமே நிறைய அட்வான்ஸா கேட்டுட்டு இருக்காங்க. அக்கா எங்களுக்கு தீபாவளிக்கு எடுத்த கலெக்ஷன் மாதிரியே புது மாடல் கொடுங்கன்னு சொல்லி. அதே பாத்தீங்கன்னா நம்ம ஸ்பெஷலா கொண்டு வந்திருக்குங்க. சாரி ஃபுல்லா பாத்தீங்களா சில்வர் லைன்ஸ், அங்கங்க ஸ்டோன் ஒர்க்கு, கல் ஒர்க்குங்க உங்களுக்கு வச்சிருக்கோம்.
அடே அப்பா, நல்லா கல் வச்ச மாதிரி கண் இருக்கு, கல் இருக்கு.
அதே மாதிரி பிளவுஸ் பாத்தீங்களா ஃபுல் ஒர்க்ல வந்திருக்குங்க.
ஏக்கா அந்த கல் கொட்டாதுலக்கா துவைக்கும் போது
கல்லு கொட்டவே கொட்டாது. ஈரோடு ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ் மட்டும் தான் இந்த மாதிரி புது மாடல் கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். எல்லா கலெக்ஷனுமே ஸ்பெஷலா இருக்குங்க உங்களுக்கு. அடுத்த கலெக்ஷன் பாத்தீங்களா ஆர்டியன் டிசைனுங்க.
ஹாட் போட்ட மாதிரி
ஆர்ட் போட்ட மாதிரி டிசைனா வந்துருங்க. முந்தி பாத்தீங்களா உங்களுக்கு அவ்வளோ கிராண்டா இருக்கும். அதுலேயே பார்த்தீங்கன்னா ஜாலர் ஒர்க் போட்டு கொடுத்துருப்பாங்க. பாருங்க சாரி ஃபுல்லாவே அந்த டிசைன்ல கொடுத்துருப்பாங்க. இதுல கலரு டிசைன் நிறைய இருக்குதுங்க. இங்க பாருங்க சாரி ஃபுல்லாவே டிசைனா தான் இருக்குங்க.
சேலை அட்டகாசமாக இருக்குதுக்கா.
நம்ம இது எடுக்கலாமா அது எடுக்கலாமா, உங்க வர கஸ்டமர் தொலைவு பார்த்து எடுத்துட்டு போறதுக்கு அவ்வளோ ஒரு ஈஸியா இருக்குங்க.
அப்பா இதெல்லாம் பாருங்க, அந்த பொட்டி ஷோரூம்ல வச்சிருப்பாங்க இல்லைங்க.
ஆமா ஆமாங்க, அதே மாதிரி கலெக்ஷன் தான் நம்ம ஈரோடு ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ்லயும் வச்சிருக்குங்க. இது ஒரு ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் தாங்க.
எவ்வளோக்கு? ஒரு ஐநூறு.
ஐநூறுல இல்லைங்க, வெறும் இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா தாங்க.
என்னக்கா சொல்றீங்க?
ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்ல கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
ஆஹா, அள்ளிக்கலாம்.
அள்ளிகளா வந்தா கஸ்டமருக்காக நம்ம ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்ல பொருள் தரமா கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
இந்த வருஷம் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜெயலட்சுமி தான்
ஆமாங்க, கண்டிப்பா நம்ம கடையில தான். பார்த்தே பொங்கலுக்கு வந்தீங்களாலும் கிறிஸ்துமஸ்க்கு வந்தீங்களாலும் நியூ இயர்க்கு வந்தீங்களாலும் நம்ம கடைக்குள்ள வந்துட்டே நீங்க எல்லாமே எல்லா நாளும் உங்களுக்கு ஃபங்க்ஷன் நாள் தாங்க.
வெற்றி நிச்சயம், வியாபாரிக்கு தான்.
வெற்றி நிச்சயங்க. வியாபாரிக்கு ரொம்ப வெற்றி நிச்சயங்க.
ஓகே,
ஆ அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்களா ஸ்டோன் சாரீங்கண்ணா.
சரிங்கக்கா.
சாரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்கோட வந்துடும்.
அக்கா என்னங்க்கா சொல்லிக்குது
ஆமாங்க, ரொம்ப ரொம்ப அப்படியே மின்னல் மாதிரி மின்னுங்க. அந்த அளவுக்கு சேலை ஃபுல்லாகவே டிசைனாக ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துருக்கோம் பாருங்க.
அப்படி மின்னலாட்டம்.
ஆமாங்க, முந்தி டிசைனு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாலரோட வந்துடும். சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த டிசைனில் வருங்க.
அப்பா
கலர் பாருங்க, அதில் எத்தனை கலர் இருக்கு பாருங்க.
இதெல்லாம் அந்த பொங்கலுக்கு அருமையாக எடுத்துக்குவாங்க.
ஆமாங்க, பொங்கலுக்காக நம்ம ஸ்பெஷலாக கொண்டு வந்துருக்கிற கலெக்ஷனுங்க இதெல்லாமே.
அக்கா வியாபாரி கொடுக்குற ரேட்டு
கண்டிப்பாக வியாபாரம் கொடுக்குற ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாயிலிருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
இந்த ஃபேன்சி கலெக்ஷன் ஸ்டார்ட்டு
ஆமாங்க, ஃபேன்சி கலெக்ஷன் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்கிறோங்க நம்ம ஈரோடு ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸில்.
நம்ம ஜெயலட்சுமி டெக்ஸில். ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
பார்க்கலாம்.
அடுத்ததுங்க.
நான் அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்களா கோல்டு பாயிண்ட்டுங்கண்ணா.
சரிங்கக்கா.
சாரீ ஃபுல்லாகவே கோல்டு பாயிண்ட். என்னடா கோல்டுன்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைனாக வந்துடும். ப்ளவுஸோட டிசைனு பாருங்க, அவ்வளோ சாரீ அவ்வளோ கிராண்டாக இருக்கும், அவ்வளோ அருமையாக இருக்குங்க.
அக்கா அட்டகாசமாக இருக்குக்கா சேலை,
கிராண்டாக இருக்கும். நீங்கள் ஃபங்க்ஷனுக்கே எடுத்து கட்டிட்டு போனாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
அருமையாக இருக்கு. எங்கே எடுத்தேன்னு கேட்கணும்.
கண்டிப்பாங்க, இதெல்லாம் ஒரு கிஃப்ட் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக எடுத்துக்கிட்டு இருக்காங்க நம்மக்கிட்ட.
ஓ, இந்த கல்யாண பார்ட்டி வரலாம்.
கண்டிப்பாக கல்யாணம், காது குத்து, அனைத்து சுப நிகழ்ச்சிக்கும் நீங்கள் வீடியோவில் சொல்கிற ரேட்டை தான் பண்ணி கொடுப்போங்க. வீடியோவில் ஒன்று சொல்கிறாங்க, நேரில் போனால் ஒன்று மாற்றி சொல்லுவாங்கன்னா பயப்படவே பயப்படாதீங்க. நம்ம அந்த ரேட்டுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவு கஸ்டமர் நேரில் வாங்க. வர முடியலைங்க க உரமுறைக்கு வச்சு கொடுக்கறதுக்கு, ஒரு காது குத்துக்கு, ஒரு பால் புண்ணியாசனங்க, இல்லை ஒரு சீர் பொடி சீர் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம கடைக்கு வாங்க.
ஒரு உரமுறத்தாருக்கு வச்சு கொடுக்குறதுக்கு
உங்களுக்கு பெஸ்ட்டான கலெக்ஷனாக நீங்கள் பார்த்து இந்த டிசைனில் ரெண்டு, வேற டிசைனில் ரெண்டு கலந்தே எடுத்துகிட்டு போகலாங்க.
இந்த சேலை எவ்வளோங்க ரேட்டு?
இந்த சேலையோட ரேட்டு முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தாங்க.
நல்ல ரேட்டு வித்துடலாம். ஆனால்
நல்ல ரேட்டுக்கு நீங்களே தாராளமாக ஐநூற்றம்பது ரூபா வரைக்கும் சேல்ஸ் பண்ணலாம். சேல்ஸ் பண்ண தெரியாதவங்களை கூட நீங்கள் எடுத்துகிட்டு போனால் எவ்வளோக்கு விற்கலான்றதை நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம். எங்களோட அனுபவத்தை உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம்.
ஓகே,
அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்களா ஃபேன்சி சேலைங்க.
ஃபேன்சி
ஃபேன்சி சேலைங்க பாருங்க. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஹெவி ஒர்க்கில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க.
சூப்பருங்கக்கா,
நல்லா கிராண்டாக இருக்குங்க. சாரீ பார்த்தீங்களா உங்களுக்கு இந்த மாதிரி லைன்ஸ் லைன்ஸாக அங்கங்கே கொடுத்துருப்பாங்க. நல்லா வரி வரியாக அழகாக கொடுத்துருப்பாங்க. இது என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்களா பாயில் பிரிண்டுங்க. இந்த பிரிண்ட் போகவும் போகாதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்க பாருங்க டிசைன் பாருங்க, எவ்வளோ டிசைன் சூப்பராக அவ்வளோ கிராண்டாக இருக்குங்க.
அட்டகாசமாக இருக்குதுக்கா.
கொண்டு போனீங்களா டக்கு டக்குன்னு சேல்ஸ் பண்ணிட்டு வந்துடலாங்க. நம்ம கிட்ட அந் படப்படன்னு வித்துட்டு வந்துடும்.
படபடன்னு விற்று போயிருங்க.
அந்த அளவு தான் நம்ம கலெக்ஷன் கொடுத்துட்டு இருக்கோம்.
கைராசின்னு ஒன்று இருக்குது இல்லைங்க,
ஆமாங்க, ரொம்ப ரெகுலராக கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த கலெக்ஷன்லாம் கேட்டு வாங்கிட்டு இருக்காங்க.
கைராசியான கடை,
கைராசியான கடை. நீங்க ஒரு டைம் வந்து நம்ம கடையில பாருங்க, சரக்கு எடுத்து பாருங்க. நெக்ஸ்ட் டைம் நீங்களே சொல்லுவீங்க, அக்கா உங்க கடை மாதிரி எங்கேயுமே நம்மளுக்கு அமையல அப்படின்ற அளவுக்கு நம்மளோட கலெக்ஷனும் ரேட்டும் ரீசன்ஃபுல்லா இருக்குங்க.
பேர்லேயே இருக்குது பாருங்க ஜெயலட்சுமி.
கண்டிப்பாங்க, ஜெயமா இருக்கணும் என்னைக்குமே.
வெற்றி
ஜெயலட்சுமி வெற்றி நிச்சயமா இருக்கணுங்க.
நம்பி வரலாம்.
நம்பிக்கையா நீங்க வாங்க, உங்களுக்கு வாழ்க்கை முன்னேறுங்க.
நெக்ஸ்ட் காட்டுங்க அக்கா. அடுத்ததுங்க
நான் அடுத்த கலெக்ஷன் பாத்தீங்களா காட்டனுங்க, சம்மர் காட்டனுங்க.
காட்டன் சேலை.
இங்க பாருங்க, சாரீ ஃபுல்லா உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைனா வருங்க. நல்லா கிராண்டா இருக்கும். இது பாத்தீங்களா பிளவுஸோட டிசைனு.
முந்தி டிசைனுங்க பாருங்க, எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா. ப்ளூ கலருக்கு அதுக்கும் ஒயிட் பேஸ்ல நல்லா சூப்பராக கொடுத்துருப்பாங்க.
இந்த வானத்தில் பாருங்க, புள்ளி புள்ளியாக இருக்கும் பாருங்க.
கண்டிப்பா நட்சத்திரம் மாதிரியே இந்த சாரியும் இருக்குங்க.
போ.
அவ்வளோ இது ஒரு ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் தாங்க. வெறும் இரநூத்தி பத்து ரூபா தாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
பார்க்கலாம். அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்களா மீனா பொட்டிக்ஸ் கலெக்ஷனுங்க.
நியூ மாடலுங்களா?
ஆமாங்க, புது மாடல் மீனா பொட்டிக் கலெக்ஷனுங்க நம்ம கடையில. இங்க பாருங்க, சாரி ஃபுல்லா அந்த மாதிரி டிசைனா நல்லா சூப்பரா இருக்குங்க.
சூப்பருங்க. இல்லை இந்த விசேஷ கிட்ட அருமையாக இருக்குங்க.
ஆமாங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு எடுத்து கட்டிட்டு போனீங்கன்னா தனியா அவ்வளவு லுக்கா தெரியுங்க. எங்க கண்டிப்பா எங்கக்கா எடுத்தீங்க, வாங்கக்கா முன்ன கடைக்கு போயிட்டு கல்யாணத்துக்கு வரலாம் அப்படின்ற அளவுக்கு நம்மளோட கலெக்ஷன் இருக்குங்க.
கல்யாண வீட்டில் கட்டிட்டு போனால் எங்கே எடுத்துன்னு கேட்பாங்க. <laughs> ஜெயலட்சுமியில் தான்
ஈரோடு ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ்ல இங்க பாருங்க எவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா. இந்த மட்டும் டிசைன் கிடையாதுங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட டிசைன் நம்ம கடையில் இருக்குது.
அருமையாக இருக்கு.
முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் எல்லா டிசைனும் பார்க்கணுன்றீங்க நேரில் வாங்க. இல்லைங்கக்கா வீடியோ கால் பண்ணா காட்டினா கண்டிப்பா வீடியோ கால் பண்ணா காட்டுவோங்க. மினிமம் ஆன்லைன்ல எடுத்துக்கலாம், மூணாயிரம் ரூபாய்க்கு எடுக்கணும். நேரில் வந்து நீங்க கலெக்ஷன் எடுத்துக்கலாம், எவ்வளோக்குனாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா அக்கா?
பார்க்கலாம்.
நெக்ஸ்ட்டுங்க.
நான் அடுத்த கலெக்ஷன் பாத்தீங்களா பியூர் காட்டன் சாரீங்கண்ணா.
பியூர் சுத்தமான காட்டன்.
பியூர் ஆமாங்க, சுத்தமான காட்டன். இப்போ சம்மர் வரப்போகுது இல்லைங்களா, அதுக்காக புது கலெக்ஷன் நம்ம காட்டன் ஐட்டம் கொண்டு வந்திருக்கோம்.
ஆமாம் ஏக்கா, சாயம் போகிற சுருங்குறது இந்த மாதிரி.
சாயம் போறது சுருங்குறது நூறு சதவீதம் நம்ம கடையில பொறுத்தவரைக்கும் கிடையாதுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது செப்பரேட்டா இந்த மாதிரி பிளவுஸோட வந்துருங்க, வித்து பிளவுஸோட வந்துருங்க.
ஓ, வித்து பிளவுஸ்.
இங்க பாருங்க ஒவ்வொரு கலரு டிசைனும் பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்குங்க.
நல்லா காயின் போட்ட மாதிரி பட்டிக் பிரிண்ட்டு.
ஆமாங்க, உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை பொறுத்த வரைக்கும் பாருங்க அவ்வளோ சூப்பரா லுக்கா இருக்கும். இதோட ரேட் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் தான். வெறும் முன்னூத்தி முப்பத்தஞ்சு ரூபா தாங்கண்ணா.
ஆஃபர் ரேட்டுக்கா?
ஆஃபர் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் தீ அதிரடியா கொண்டு வந்து இறக்கி இருக்கிற பொங்கல் கலெக்ஷனு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா சம்மருக்கு வந்து ரொம்ப டிமாண்டா போயிருங்க. நீங்க முன்னாடியே வந்தீங்கன்னா எடுத்துட்டு போய் ஸ்டாக் வச்சு வியாபாரம் பண்றீங்க, நல்ல லாபம் பார்க்கலாங்க.
இதே எவ்வளோக்கு விற்கலாங்க?
தாராளமா நீங்களே கொண்டு போனீங்கன்னா ஐநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் அசால்ட்டா சேல்ஸ் பண்ணலாங்க.
அருமையாக நான் ஆன்லைன் போட்டால் ஓடி போயிடும்.
கண்டிப்பா ஆன்லைன்ல நீங்க வாட்ஸ்அப்ல நாலு போட்டோ எடுத்து வச்சீங்களே ஒரு பிசினஸ் பண்ணலாங்க.
பெண்களுக்கு அருமையான வாய்ப்புக்கா,
கண்டிப்பா பெண்களுக்காக நம்ம ஈரோடு ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸுங்க, நம்பி வரலாங்க.
நம்பி வரலாம். ஓகே அக்கா, அடுத்ததுங்கக்கா.
அடுத்த கலெக்ஷன் பாத்தீங்கன்னா கலம்கரி சாரிங்கண்ணா.
சரிங்கக்கா.
சாரி ஃபுல்லா பாருங்க, இந்த மாதிரி கலம்கரி டிசைன்ல ராஜா ராணி வர மாதிரி நல்லா அழகா கொடுத்துருப்பாங்க.
இந்த சேலம் பார்த்தா அந்த காலத்துக்கு போனால் ஞாபகம் வருதுக்கா.
ஆமா, கண்டிப்பா வரணுங்க.
ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற மாதிரி
கண்டிப்பா பெரியவங்களை என்னைக்குமே மறக்க கூடாதுங்க.
அப்
கண்டிப்பா வரணும். ஏன்னா நினைச்சு பார்த்து அந்த புடவைல ரெகுலர் பாரம்பரியம் இல்லைங்களா.
பாரம்பரியம். இப்போ பொங்கல் வர போகுது.
ஆமாங்க, பொங்கல் வரப்போகுது, அதனால பாரம்பரிய சாரிலாம் நிறைய பேர் கேட்பாங்க பாத்தீங்களா.
இந்த வருஷம் பொங்கலே ஜெயலட்சுமி தாக்கா. போ,
கண்டிப்பாங்க ஈரோடு ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ்ல வந்தீங்களா பொங்கல் கலெக்ஷன் அழகா நீங்க எடுத்துட்டு போலாங்க.
பொங்கல் கலெக்ஷன் ரெடி.
ரெடியா இருக்குதுங்க. இது ஒரு ரேட்டும் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் தாங்க.
எவ்வளோக்கா?
வெறும் நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா தாங்க.
என்னக்கா சொல்கிறீங்க?
ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்ல பொருள் தரமா நம்ம தீ பொங்கலுக்காக கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
போ.
முடிஞ்ச அளவு கஸ்டமர் நேர்ல வாங்க. இல்லைங்க எங்களால வர முடியலன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு ஆயிரம் ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ரேட்டோட உங்களுக்கு போட்டோ சென்ட் பண்றோம். வீடியோ கால் ஆப்ஷன் இருக்கு, பார்த்து எடுத்துக்கலாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்க.
காப்பர் சில்க்குங்க, copper silk saree.
Copper
இங்க பாருங்க, காப்பர் saree அப்படின்னாவே saree ஃபுல்லா இருக்கும். அதுல சில்க்கு கலந்து வந்த மாதிரி உங்களுக்கு நல்லா ட்ரெண்டிங்கா கொடுத்துருக்குறோங்க. கலர் பாருங்க அவ்வளோ சூப்பரா இருக்கு. பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ லுக்கா இருக்கும். இதுல கலரும் வித்தியாச வித்தியாசமான டிசைன் வருங்க. இதுல பார்டர் ஒர்க்கோட ஃபுல்லாவே பார்டர் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் கேட்கறது எல்லாமே காப்பர் டிசைன்ல கொடுங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க.
பார்டர் கூட
அந்த மாதிரி நம்ம புது கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம் நம்ம ஈரோடு ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ்ல. இது ஒரு ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் தாங்க. வெறும் முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தாங்க.
Three seventy five
three seventy five தாங்க. இந்த மாதிரி ரேட்ல நம்ம ஈரோடு மார்க்கெட்ல நீங்க ஒரு கடை இல்லைங்க நூறு கடை ஏறி இறங்கினாலும் அந்த மாதிரி கிடைக்காது. நீங்க பத்து கடை சுத்தி பார்த்துட்டு கூட நம்ம பொருள் மேல நம்மளுக்கு நம்பிக்கை இருக்கு, நீங்க பார்த்துட்டு வந்து கூட வாங்கிக்கலாங்க.
அள்ளிக்கலாம்.
அள்ளிக்கலாம். நீங்க நேர்ல வந்தீங்களா கலெக்ஷன் அள்ளிக்கலாம். இல்லைன்னா வீடியோ கால்லேயே நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். ஒரு நாள் ஃபுல்லா வேணாலும் உங்க சைஸ் தான் நீங்க செலக்ட் பண்ணியே எடுத்துக்கலாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
பார்க்கலாம். அடுத்த கலெக்ஷன் பாத்தீங்கன்னா லைலா மஜ்னு சாரிங்கண்ணா.
லைலா மஜ்னு
லைனா லைலா மஜ்னு சாரி. இங்க பாருங்க, சாரி ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைனா கொடுத்துருப்பாங்க.
அழகா இருக்கா,
பார்டர் பாருங்க எவ்வளவு லுக்கா கொடுத்துருக்காங்க. பெரிய சைஸ் பார்டரு.
நல்லா கொஞ்சம் வச்ச மாடல்
பிளவுஸ் பாத்தீங்களா பிளெயின் டைப்ல கொடுத்துருப்பாங்க. சாரி ஃபுல்லா பூ டிசைன்ல கொடுத்துருக்காங்க.
அருமையாக இருக்கும் பாருங்கக்கா.
கலரும் பாத்தீங்களா நிறைய இருக்குதுங்க நம்ம கிட்ட. பாருங்க, வியாபாரம் கொடுக்குற ரேட் பாத்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி எண்பத்தஞ்சு ரூபாங்க.
அக்கா வியாபாரி கொடுக்குற ரேட்டுங்க
நீங்க கொண்டு போனீங்களா அறுநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்கலாங்க. பட்டு சீலையா கொண்டு போனீங்களா கூட கசங்கி போயிடும் அப்படின்னுவாங்க.
அருமையான லாபம். ஜெயல்
இதெல்லாம் கட்டினா அவ்வளோ லுக்கா இருக்குங்க. இங்க பாருங்க, கலர் பாருங்க அவ்வளோ டிசைன் இருக்கு பாத்தீங்களா.
சூப்பரங்க்கா.
இதுல இந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம், இதுல வேணாலும் எடுத்துக்கலாம். ரெண்டு ரெண்டு பீஸ் வேணுங்கக்கா, நான் ஒரு மூவாயிரம் ரூபாய் போட்டு பர்ச்சேஸ் பண்றேன் அப்படின்னா கண்டிப்பா நீங்க எடுத்துக்கலாங்க. ஒரு மூணாயிரம் ரூபாய் எடுக்கலாம். எல்லா கலர்ஸும் கலந்தே நீங்க எடுத்துக்கலாம். நைட்டி கண்டிப்பா ஈரோடு ஜெயலட்சுமி டெக்ஸ் வரணுங்க.
ஜெயலட்சுமி வரணும்
நைட்டி வேணாலும் எடுத்துக்கலாம், சாரி வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லைங்கக்கா எனக்கு இன்ஸ்கர்ட் வேணும், பிளவுஸ் ஃபிட் வேணும் அப்படின்னா எல்லாம் ஏ டு ஜெட் நம்மகிட்ட எல்லா ஐட்டமுமே இருக்குது. உங்களுக்கு வேணுன்றதை நீங்க எடுத்துக்கலாங்க.
ஒரே இடத்துல.
ஒரே இடத்துல நீங்க வந்தீங்களா எங்கேயும் அலைய வேண்டியதே கிடையாதுங்க. உங்களுக்கு அலைச்சலும் மிச்சமா இருக்கும், ரேட்டும் உங்களுக்கு ஃபேவரா இருக்கும், அதே மாதிரி குவாலிட்டி தரமா இருக்குங்க.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
பார்க்கலாம். இந்த மாடல் பாத்தீங்களா சைனிங் கிரேப் சில்க்குங்கண்ணா.
Crepe silk
sorry ஃபுல்லா பாருங்க ஸ்டோன் ஒர்க் போட்டு இந்த மாதிரி உங்களுக்கு எவ்ரி ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருவோம்.
ஏக்கா கிறிஸ்மஸ்க்கு இப்படி தான் கேட்பாங்க. கிறிஸ்மஸ் நோம்பிக்கு
கண்டிப்பாங்க இந்த மாதிரி தான் கேட்பாங்க. அது பாத்தீங்களா ஸ்டோன்ல போகவே போகாதுங்க. உங்களுக்கு அவ்வளோ ஒரு அருமையா இருக்குங்க.
மின்னுது.
சாரி ஃபுல்லாவே மின்னுங்க, அந்த அளவுக்கு கிராண்டா இருக்குங்க இந்த சாரி. இதுல கலர்ஸ் பாருங்க எவ்வளோ சூப்பரா இருக்கு பாத்தீங்களா.
ரேட்டுங்கக்கா
இது ஒரு ரேட் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் தாங்க. வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தாங்க.
ஒன் டபுள் நைன் only.
ஆமாங்க, ஒன் டபுள் நைனுக்கு நம்ம ஈரோடு ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்குங்க.
ஸ்டோன் ஒரு கோடை,
கண்டிப்பா ஸ்டோன் ஒர்க் கூட கொடுத்துட்டு இருக்கோம். அது சைனிங் கிரேப் லேடிஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப லைக் பண்ணி எடுத்துட்டு இருக்காங்க இந்த கிரேப்ஸ்லுக்குலாம். இதெல்லாம் மிஸ் பண்ணிடாத, எல்லாமே வருங்க.
ஸ்டோனும் வரும், ஸ்டோன் இல்லாமல் வரும்.
உங்களுக்கு ஸ்டோன்ல வேணாலும் ஸ்டோன்ல எடுத்துக்கலாம். இல்லைங்க ஸ்டோன் வேணாம் நார்மல்ல வேணும் அப்படின்னா நீங்க நார்மலா எடுத்துக்கலாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
பார்க்கலாம். அடுத்த கலெக்ஷன் பாத்தீங்களா ரோஜா பூ சேலைங்க.
ரோசா பூ சேலை
ரோஜா பூ சீலைங்க. சாரி ஃபுல்லா பாருங்க கொடி கொடியா டிசைன் வந்து அதுல ரோஜா பூ போட்ட மாதிரி நல்லா அழகா கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி பார்டர் பாத்தீங்களா கீழே பாத்தீங்களா கொஞ்சமான பெரிய சைஸ் பார்டரு, மேல பாருங்க குட்டியா நல்லா அழகா கொடுத்துருப்பாங்க. அதுல கலர் பாருங்க சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் கொண்டு போனீங்களா டக்கு டக்குன்னு சேல்ஸ் பண்ணிட்டு வந்துடலாங்க.
வியாபாரி கொடுக்குற ரேட் எவ்வளோக்கா?
வியாபாரி கொடுக்குற ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தாங்க. வெறும் முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தாங்க.
Three seventy five.
Three seventy five மட்டும் தான் நம்ம ஈரோடு ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸில் கொடுத்துட்ருக்கோம்.
அள்ளிக்குவாங்கக்கா.
கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் வந்து நேரில் வந்துட்டீங்களா அள்ளிட்டு போயிருவீங்க. இந்த கலர் எடுக்கலாமா அது உங்களுக்கே தெரியாத அளவுக்கு கலர் எடுத்துட்டு போயிருவீங்க.
ஏக்கா இதெல்லாம் பொட்டி கலெக்ஷனுக்கா. கண்ணாடி பொட்டில் வச்சுக்கிறாங்க விற்கிறாங்க பாருங்க அந்த கலெக்ஷன்.
கண்டிப்பாக நீங்கள் பொட்டிக்ஸ் கலெக்ஷன் நம்ம ஈரோடு ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸில் கொடுத்துட்டு இருக்குங்க.
மில் விலைக்கே.
மில் விலைக்கே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நேரடி பர்ச்சேஸ்ன்றதுனால உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுத்துட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவு கஸ்டமர் நேரில் வாங்க. ஒரு குழந்தைய வச்சிருக்கேங்க, ஒரு வயசானீங்க, ஒரு வியாபாரம் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கேங்கண்ணே அப்படின்னா உங்க வீட்டு பிள்ளையா நினச்சி நீங்கள் கேளுங்க. மூணாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் எடுங்க, நான் ஆன்லைனில் அமுச்சு விட்டுறோம்.
இது மாதிரி வீடியோக்கள் பண்ண பார்த்துக்கலாங்களா?
கண்டிப்பாக வீடியோ காலில் இந்த மாதிரி ஒவ்வொரு சாரியாக வீடியோ காலில் காட்டியே நாங்கள் அமுச்சு விட்ருவோங்க. நீங்கள் பயப்படாதீங்க.
நம்பி பணம் போடலாம்.
நம்பி பணம் போடலாம். வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது. ஃபோட்டோ சென்ட் பண்ணுவோம். ஃபோட்டோவில் ரேட்டோட அமுச்சு விட்ருவோம். ரேட்டோட அமுச்சு விட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன டிசைன் வேணும், எந்த ரேட்டில் எது எடுக்கலான்ற ஒரு ஐடியாவும் உங்களுக்கு கிடைக்குங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
பார்க்கலாங்க. அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்களா லெலின் காட்டனுங்கண்ணா.
Linen cotton
linen cotton saree ஃபுல்லாக பாருங்க டிசைனாக கொடுத்துருப்பாங்க. பாருங்க எவ்வளோ ஒரு அழகா அப்படியே.
அக்கா, சேலை அருமைங்கக்கா. புது மாடல் இருக்கும்.
ஆமாங்க, புது மாடல் தான். நம்ம பொங்கலுக்காக புது கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம்ல, ஒவ்வொரு மாடலுமே புது கலெக்ஷன் தாங்க. டிசைன் பாருங்க, சில்வர் பார்டரோட கொடுத்துருப்பாங்க. முந்தியோட டிசைனு ஜாலர் போட்டு இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு கிராண்டா இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு வேணாலும் நீங்க கட்டிட்டு போறதுக்கு அவ்வளோ ஒரு மதிப்பா இருக்குங்க.
சூப்பருங்கக்கா.
சேல்ஸ் கொண்டு போய் வச்சிங்களா டக்கு டக்குன்னு சேல்ஸ் ஆயிருங்கண்ணா. நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் கைராசியான கடை நம்ம சொல்லக்கூடாதுங்க. நீங்க ஒரு டைம் நம்ம கடைக்கு நேரில் வந்து பாருங்க, அந்த அளவுக்கு கலெக்ஷன் இருக்கும். ரேட்டு உங்களுக்கு ரீசன்ஃபுல்லா இருக்குங்க.
ஏக்கா ரேட் எவ்வளோங்க?
இது ஒரு ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தாங்க. வெறும் முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா தாங்க.
என்னக்கா சொல்கிறீங்க?
ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
அள்ளிக்கிட்டு போகலாம்.
நீங்கள் நேரில் வந்துட்டீங்களா நீங்கள் நாங்கள் சொல்லவே வேண்டியதில்லை.
ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு நினச்சி வருவாங்க.
நீங்கள் ப ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுக்கலான்னு வந்தீங்களா கூட ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணி போடுவீங்க. அவ்வளோ கலெக்ஷன் நம்மகிட்ட இருக்குதுங்க.
ஓ, சீப் ரேட்டில்
ரொம்ப சீப்பான ரேட்டில் கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
தெருவில் கூட ஈரோடு ஜங்ஷனோ பஸ் ஸ்டாண்ட் வந்து கால் பண்ணால் போதும்.
ஆனால் நீங்கள் வந்துட்டு வழி தெரியலங்க இல்லைங்க அப்படின்னு சொன்னீங்களா, ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன் வந்தாலும் சரி, பஸ் ஸ்டாண்ட் வந்தாலும் சரி, வந்துட்டு ஒரு கால் பண்ணுங்க. நாங்கள் கடை ஸ்டாப் அமைச்சிட்டு கூட்டிகிட்டு வந்துடுவோம். லொக்கேஷன் ஷேர் பண்ணுறோம். உங்களுக்கு எல்லாமே நம்ம ஸ்பெஷலிஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
நம்ம ஜெயலட்சுமி டெக்ஸ்,
நம்ம ஈரோடு ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸில் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
காமராசர் வீதி.
காமராஜ் வீதியே நம்ம கடையில் அமைஞ்சிருக்குங்க.
நெக்ஸ்ட் போகலாங்களா?
பார்க்கலாம். அடுத்த மாடல் பார்த்தீங்களா போச்சம்பள்ளி சாரீங்கண்ணா.
போச்சம்பள்ளி.
போச்சம்பள்ளி சாரி, போச்சம்பள்ளி சாரியில் பார்டர் பாருங்கண்ணா, நல்லா லுக்காக கொடுத்துருப்பாங்க. சாரி ஃபுல்லாக பாருங்க இந்த மாதிரி டிசைன் வரும். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் மாடலில் கொடுத்துருப்பாங்க. பாருங்க எவ்வளோ ஒரு அழகா இருக்கு பார்த்தீங்களா.
இப்போ நல்லா பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரியும்
ஆமாங்க, அழகழகா கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்க ஒவ்வொரு கலருமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலராக தான் கொடுத்துருப்போம்.
சக்கரம் போட்ட மாதிரி ஆப்பிள் மாடலு அருமையாக இருக்குக்கா.
கண்டிப்பாங்க எல்லா மாடலும் பாரு கொடுத்துருக்கோம் பாருங்க.
இப்போ செம்பருத்தி பூமா வந்துச்சுட்டுருக்கா.
எல்லாம் நிறைய கொடுத்துட்டு வந்துட்டு இருக்குதுங்க. நம்ம புது மாடல் கலெக்ஷன் நிறைய நம்ம கிட்ட இருக்குது.
அப்போ
இங்க பாருங்க, நம்ம ஈரோடு ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ் வந்துட்டீங்களா கலரும் டிசைனுக்கும் நீங்க வேற எங்கேயுமே போக மாட்டீங்க.
நம்ம ஜெயலட்சுமி தாக்கா வியாபாரம் தெரியல சொல்லி கொடுக்குறீங்க பாருங்க.
கண்டிப்பாங்க. வியாபாரம் தெரியலங்கக்கா, ஃபர்ஸ்ட் டைம் பண்றோம் அப்படின்னா நீங்க இந்த சேலை எடுத்துட்டு போங்க, இந்த ரேட்டுக்கு விற்கலாம். உங்க ஏரியா பேரை சொல்றீங்களா, இந்த ஊருங்கக்கா நாங்க ஈரோடுங்கக்கா, கோயம்புத்தூர், திருப்பூர் அப்படின்னா அந்த ஊருக்கு என்ன மாதிரி நீங்கள் ரேட்டில் வச்சு விற்கலான்றதை நாங்கள் சொல்லி கொடுத்துருவோங்க.
மெட்ராஸு, திருநெல்வேலி, எந்த ஏரியா வந்தாப்புல
எந்த ஏரியா அதர் ஸ்டேட்டுக்காக இருந்தால் கூட நாங்கள் இந்த ரேட்டுக்கு வீங்கன்றதை எல்லா பக்கமும் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோங்க.
kerala, karnataka, andhra, வெளிநாடு உட்பட. சூப்பருங்கக்கா.
பார்த்தீங்களா, இது ஒரு ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தான். வெறும் முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தாங்க.
முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா.
முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா. நீங்கள் சேல்ஸ் கொண்டு வச்சிங்களா டக்கு டக்குன்னு விற்றுருங்க.
நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்க. அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்களா செம்பருத்தி சேலைங்கண்ணா.
செம்பருத்தி.
செம்பருத்தி இலை மாதிரியா பாருங்க.
எல்லாம் செம்பருத்தி நாடகம் தான் பார்த்துருப்பாங்க.
ஆமாங்க, செம்பருத்தி சேலை நம்ம கடையில கொண்டு வந்துருக்குறோங்க.
அருமையாக இருக்குது பாருங்க,
பாத்தீங்களா இலை டிசைன் போட்டு பாருங்க, எவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கும் பாத்தீங்களா.
அட்டகாசமாக இருக்குங்கக்கா.
அவ்வளோ சூப்பரா இருக்குங்க, கிராண்டா இருக்கும். இது பாத்தீங்களா முந்தியோட டிசைனுங்க. பிளவுஸ் பாத்தீங்களா உங்களுக்கு இந்த மாதிரி அழகா கொடுத்துருப்பாங்க. இதுல கலரும் பாத்தீங்களா நிறைய இருக்குதுங்க. உங்களுக்கு வேணுன்ற டிசைனை கலரை செலக்ட் பண்ணியே எடுத்துக்கலாங்க. இது ஒரு செட்டா காட்டுறோம்.
சூப்பருங்கக்கா.
இந்த செட்டு மட்டும் கிடையாதுங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட செட்டு டிசைன் நம்மகிட்ட இருக்குது. முடிஞ்ச அளவு கஸ்டமர் நேரில் வாங்க, இல்லைங்க எங்களால் வர முடியல அப்படின்றீங்க, வீடியோவில் தெரியிற நம்பருக்கு ஐநூறு மெசேஜ் பண்ணுங்க. அதுவும் Fashion Market டை பார்த்துட்டு வீடியோவை பார்த்தங்கக்கா அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு ஸ்பெஷலான ஆஃபரும் நம்ம வீடியோவில் காட்டியிருக்கோம். அது என்னன்றதை வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அந்த மாதிரி கலெக்ஷனோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தான். வெறும் முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
இப்போ அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்களா பொட்டிக்ஸ் கலெக்ஷனுங்கண்ணா.
சூப்பருங்கக்கா.
சாரி பாருங்க சார், அவ்வளோ கிராண்டாக இருக்குங்க. இதில் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்லாம் பார்த்தீங்களா நம்மளுக்கு தீபாவளிக்கு நிறையா கஸ்டமர் கேட்டு கேட்டு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாடல் நம்ம இப்போ நிறையா கொண்டு வந்திருக்கோம். எங்களுக்கு அட்வான்ஸாக வாங்கி கொடுங்க பொங்கலுக்காக அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த மாடல் கொண்டு வந்திருக்கோம். கேட்லாக்ல எப்படி இருக்கோ அதே மாடல் சேம் வந்து சாரிலையும் வருங்க. உங்களுக்கு லுக் அந்த அளவுக்கு நல்லா கிராண்டாக இருக்கும். இது பார்த்தீங்களா இந்த மட்டும் கிடையாதுங்க, இந்த மாதிரி நிறைய மாடல் நிறைய வெரைட்டி இருக்குது. முடிஞ்ச அளவு கஸ்டமர் நேரில் வாங்க, சேல்ஸ் பண்ணணும். இங்கே இல்லைங்க எங்களால் வர முடியல, வீடியோ தெரியிற நம்பருக்கு ஐநூறு மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது, ஃபோட்டோ சென்ட் பண்ணுவோம். நீங்கள் எல்லாமே பார்த்து உங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்குதோ அதுவே நீங்கள் எடுத்துக்கலாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா அக்கா?
பார்க்கலாங்க.
அடுத்த மாடலுங்க
நான் அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்களா டிஜிட்டல் சாரீங்க.
டிஜிட்டல் பிரிண்டில் அருமையாக இருக்குங்கக்கா.
டிஜிட்டல் பிரிண்ட் சாரீ. இங்கே பாருங்க, சாரீ ஃபுல்லாக பாருங்க, அவ்வளோ ஒரு சூப்பராக லுக்காக இருக்கு.
அப்பா இதெல்லாம் புத்தாண்டு புது கலெக்ஷனுக்கா.
ஆமாங்க, புத்தாண்டுக்காக புது கலெக்ஷன் நிறையா கொண்டு வந்துருக்குறோங்க.
புத்தாண்டு, பொங்கல், கிறிஸ்மஸ்ஸு அனைத்து நோம்பிக்கும் உண்டு.
ஆமாங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன். அனைத்து நோம்பிக்கும் உண்டுங்க, அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் அதே மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பருங்கக்கா.
இங்க பாருங்க, சாரி ஃபுல்லா எடுக்க எடுக்க டிசைன் இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்குங்க.
அள்ளி போடலாம் போங்க.
அள்ளி போடலாம். உங்களுக்கு எது பிடிக்குதோ எடுத்துக்கலாம். ஐம்பது டிசைன் இருக்குது. ஐம்பதுல உங்களுக்கு ஒரு டிசைன் பிடிச்சிருந்தாலும் நீங்க எடுத்துக்கலாங்க.
ஈரோடு.
ஆமாங்க, ஈரோடு ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ்ல எடுத்துக்கலாங்க. இது ஒரு ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட். வெறும் நானூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபா மட்டும்தாங்க.
சூப்பருங்கக்கா.
ஆமா, இந்த மாதிரி நிறைய மாடல் இருக்கு, நிறைய கலர் இருக்குங்க. பாருங்க பாருங்க, குருவி போட்ட மாதிரி வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லைங்க எனக்கு பூ டிசைனா வேணாலும் எடுத்துக்கலாம். உங்க விருப்பத்துக்கு நம்ம ஈரோடு ஸ்ரீ ஜெயலட்சுமி டெக்ஸ் இருக்குதுங்க. நம்பிக்கையோட வாங்க, நீங்க எடுத்துட்டு போலாங்க.
நம்பி வரலாங்க்கா.
நம்பி வரலாங்க, நம்பிக்கையோட நம்பி வரலாம். இல்லைங்க எங்களால் வர முடியலன்னா வீடியோ தர நம்பருக்கு ஆயின்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, எடுத்துக்கலாம். ஈரோடு எங்கே வந்துட்டு நீங்கள் கால் பண்ணாலும் நம்ம வந்து கடை ஸ்டாப் அமைச்சிட்டு கூட்டிகிட்டு வந்துடுவோம். இல்லைங்கக்கா எனக்கு ஈரோடு வர தெரியல அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் ஷேர் பண்ணிடுவோம். வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது, ஃபோட்டோஸ் வேணுமோ, உங்களுக்கு என்ன ஸ்பெஷலிஸ்ட் வேணுமோ அது எல்லாமே நம்ம சப்போர்ட் பண்ணி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் கஸ்டமருக்காக. முடிஞ்ச அளவுக்கு எல்லா கஸ்டமரும் நேரில் வாங்க.
ஓகே, நன்றிங்கக்கா.
நன்றிங்கண்ணா.